அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. ஒரு ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி நான் படித்தேங்க. அதை கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி சாரி, ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Because எனக்கு டைம் கிடையாது. அதனால் இருந்தாலும் அப்பப்போ எனக்கு நேரம் இருக்கின்ற பொழுது நான் ஏதாவது சில புத்தகங்களை படிக்கின்ற பொழுது இல்லை நெட்லேயோ படிக்கின்ற பொழுது எனக்கு பிடித்தமான கதைகள் உங்களோட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கதைகள். அது மட்டும் கிடையாது, இந்த பதிவு எந்த வகையிலேயாவது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு பதிவையும் நான் பதிவிடுறேன். அப்படி அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை படிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். முடிந்த வரைக்கும் அடிக்கடி நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிரயோஜனமான வீடியோக்களை நான் பதிவிடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு ஒரு குட்டி ஸ்டோரி, ரொம்ப லாங்காக கிடையாது, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் அவர். வாழ்க்கையில் எட்ட முடியாத உயரங்கள் எல்லாம் எட்டிட்டார் அவர். அவருக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தில் வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம அம்மா தானே இந்த அளவுக்கு நம்மளை பெற்று வளர்த்து படிக்க வச்சு இருக்காங்க, அதனால தானே நம்ம இவ்வளோ சக்ஸஸ் எல்லாம் நம்மளால் பண்ண முடிஞ்சது. சரி, இதுக்கு வந்து அம்மாவுக்கு ஏதாவது ஒரு கைமாறு நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி அம்மா கிட்ட போகிறாங்க. அம்மா வந்து வயதான தோற்றம், முடியாமல் சுருண்டு படுத்துட்ருக்காங்க அந்த தாய். இவர் போயிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்க அம்மாவுக்கு பிடித்த பொருள் அப்படின்னு இவரால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க அம்மா ஆசைப்பட்டு விரும்பி எதையும் சாப்பிட்டதை இவரால் பார்க்க முடியல. ஆனாலும் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் அவங்க தாய்க்கு வாங்கிட்டு போகிறாரு. வாங்கிட்டு போயிட்டு பக்கத்தில் வச்சுட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்கிறாரு, அம்மா உனக்கு நீ இது வரைக்கும் எதையும் ரொம்ப விரும்பி பிடிச்சி சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை, எதுவாக இருந்தாலும் எங்களுக்காக எடுத்து எடுத்து கொடுப்பேன் நீனு, அப்படி ஆர்வமாக நீ ஈகராக சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை. இங்கே பாரு, உன்னோட பையன் வந்துட்டு நான் எவ்வளோ சக்ஸஸாக வந்துட்டேன், நான் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கேன், இந்த உலகத்தில் எது நினச்சானோ என்னால் வாங்க முடியாது அப்படின்ற ஒன்றே கிடையாது. உனக்கு விலை உயர்ந்த தின்பண்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், விலை உயர்ந்த பட்டு புடவைகள் வாங்கிட்டு வந்திருக்கேன், நகைகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னை பெற்று வளர்த்ததுனால தான் இந்த அளவுக்கு நான் ஆளாக இருக்கேன். உனக்கு ஏதாவது இதுக்கு நான் ஈடாக பண்ணணும், அதனால இதெல்லாம் நீ எடுத்துக்கோ, உனக்கு என்ன வேணுமோ அதை கேளுமா, நான் கண்டிப்பாக உனக்கு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த அம்மா எந்திரிச்சு உட்காந்துட்டு இவர் சொல்கிறது எல்லாம் கேட்டுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டே இருந்துட்டு அப்போ நிதானமாக பதில் சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம் கண்ணு, பல்லெல்லாம் போயிடுச்சு, தின்பண்டங்கள் எல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, அந்த ஆர்வமும் இல்லை, ஆசை இல்லை, ஈடுபாடு இல்லை, ரொம்ப வயசாயிடுச்சு, இதெல்லாம் ஒத்துக்குமான்னு தெரியல, விலையுயர்ந்த பட்டு புடவைகள் நகைகள் இதெல்லாம் இப்போ நான் போட்டு என்ன பண்ண போகிறேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் கண்ணு, நீ கொண்டு போ, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த மகனுக்கு மனசு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அம்மா என்ன இப்படி சொல்லிட்டியே, உனக்கு ஏதாவது நான் கைமாறு பண்ணியே ஆகணுமா, ஏதாவது கேளு அப்படின்னு சொல்கிறார். நீ கேட்குறது எதுவாக இருந்தாலும் உன்னோட மகனால் என்னால் பண்ண முடியும். Because நான் இப்போ வந்துட்டு அவ்வளோ பணம் என்கிட்ட இருக்குது, நான் மிகப்பெரிய செல்வந்தர்மா நான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க ப பையன்கிட்ட இவ இவங்க எவ்வளவோ இல்லைம்மா இல்லைப்பா வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறாங்க, முடியலை. அதுக்கப்புறம் ரொம்ப வற்புறுத்துறதுனால சரி கண்ணா, எனக்கு நான் ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னோடனே மகன் ரொம்ப ஆவலாக தாயோட இதுக்கு ஈடு கட்டுறதுக்கு ரெடியாக அவர் கேட்டுட்ருக்காரு. என்ன அப்படின்னா, கண்ணா இன்னைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் நீ அம்மா கூட படுத்து உறங்கணும் நீனு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு மகனுக்கு வந்துட்டு, இதுதானாம்மா, நான் உனக்கு என்னென்னவோ நீ கேட்ப, நான் உனக்கு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா உன் கூட தூங்கணும் அவ்வளோதானே, சரிம்மா நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அன்றைக்கு இரவு வந்துட்டு அன்றைக்கு இரவு வந்து அவங்க அம்மாவோட தூங்குறாரு. தூங்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் ஒரு நடுராத்திரி வருது, ஒரு பன்னெண்டு ஒரு மணி அந்த மாதிரி டைமில் இவர் படுத்திருந்த இடம் வந்து ரொம்ப ஈரமாக ஆயிடுச்சு. ஈரமான உடனே இவர் தூக்கத்தில் என்ன பண்ணுறாரு, பக்கத்து இடத்துல வந்துட்டு புரண்டு படுக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த இடமுமே ஈரமாகுது. இவர் தூக்கத்திலேயே திரும்பவும் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு படுக்கிறாரு. திரும்பவும் அந்த இடம் ஈரமாகுது. நான்காவதா சரி கால் பக்கத்தில் கால் நீட்டி இருப்போம் இல்லையா, இந்த படுத்து சுற்றி சுற்றி படுத்து எல்லா இடமும் ஈரமாயிடுச்சு. சரி கால் பகுதியில் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பகுதியில் படுக்கிறாரு. அந்த இடமும் ஈரமாகுது. என்னடா இப்படி ஈரமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை தூக்கத்தில் எழுந்திருச்சு நின்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்பொழுது அவங்க அம்மா அவங்க அம்மா வந்து தண்ணி பக்கெட்டோட வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. கையில் அந்த தண்ணி வாளியை வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இவருக்கு வந்தது கோவம், எக்கச்சக்க கோவம் வந்துச்சு. அப்போ திட்டுறாரு, அம்மாவை ரொம்ப கடிந்து கொள்றாரு. என்னம்மா நீ லூசா தூங்கவே விட மாட்டியா என்ன நிம்மதியா, நீ தண்ணி ஊற்றிட்டே இருக்கேன், நானும் மாற்றி மாற்றி படுத்துட்டே இருக்கேன், இப்போ அந்த இந்த இடத்துல எல்லாம் தண்ணி ஊற்றுனது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. அப்போ அந்த அம்மா பக்கெட்டை வச்சுட்டு நிதானமாக சொல்கிறாங்க, கண்ணா இந்த ஒரு நாள் நைட்டு இந்த ஈரத்தில் படுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற இல்லை, நீ பத்து வயசு வரைக்கும் பெட்டில் யூரின் போக போவ, இந்த மாதிரி தான் உன்னை மாற்றி மாற்றி படுக்க வச்சுட்டு நான் அந்த ஈரத்தில் படுத்துட்டு இருப்பேன். ஒவ்வொரு தாய்மார்களும் இப்படித்தான். பெத்த தாய்க்கு வந்துட்டு நீ ஈடு கட்டணும் அப்படின்னு நினச்சினா முடியவே முடியாது. ஒரு நாள் நைட்டு உன்னால் படுக்க முடியல, நீ பிறந்து பத்து வயசு வரைக்கும் பெட்டில் யூரின் போயிட்டு இருந்த, நான் ஈரத்தில் படுத்துட்டு இருந்தேன், அதுக்கு உன்னால் ஈடுகட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையை படிக்கும் பொழுது உண்மையாகவே அவங்கவுங்களுடைய அம்மா கண்ணில் தெரிவாங்க. உண்மைதானே? தாயுடைய என்ன சொல்கிறது அன்புக்கு அது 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 அன்பு என்னது, அது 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 தியாகமா என்ன சொல்கிறது, வார்த்தைகளே கிடையாது.
ஸோ அதனால் அவங்களுக்கு ஈடு செய்யவே முடியாது. முடிந்த வரைக்கும் வயதான காலத்தில் அவங்களோட பெருசாக அதை பண்ணணும் இதை பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. அன்பை ஒரு நாலு வார்த்தை போதும், அது போதும், that's it. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்கள மதிக்கணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் தன்னோட மகன் தன்னோட பொண்ணு நம்மக்கிட்ட கேட்டுட்டு முடிவு எடுக்கிறாங்களா அப்படின்னு அவங்க அதில் அவங்க ப்ரௌடாக நினைப்பாங்க. முடிவு உங்களதாவே இருக்கட்டும், ஒரு ஒப்பீனியன் அவங்கள கேட்கலாம். அவங்கள அவங்க வந்து அந்தந்த விஷயம்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பெற்றெடுத்த தாய்களை தாய்மார்களை ரொம்ப விலை உயர்ந்ததெல்லாம் வாங்கி கொடுக்காம நாலு வார்த்தை அன்பாக பேசி சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிரயோஜனமாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.